அக்டோபர் 30ஆம் தேதிக்கான ஜீவ ஊற்று வேத தியானம் எசேக்கியேல் 39:5. விசாலமான வெளியில் விழுவாய், நான் இதை சொன்னேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்பதே. குறுகலான மற்றும் இடுக்கமான பாதை வழியாக சென்று விசாலமானதை சுதந்திரிக்கிறவர்கள் உண்டு. மற்றொன்று, குறுக்கு புத்தியோடு குறுக்கு வழியில் விசாலமானதை தேடுகிறவர்களும் உண்டு. குறுக்கு வழியில் விசாலமானதை தேடுகிறவர்கள் இந்த உலகத்தாராக இருக்கிறார்கள். இவர்களுடைய பார்வையில் விசாலமானது என்பது உலக ஆசீர்வாதங்கள் மட்டுமே. இந்த உலக ஆசீர்வாதங்களை தங்களுடைய குறுக்கு வழியிலேயே பெரும்பாலானோர் அடைகிறார்கள். குறுக்கு வழியில் அடைய நினைப்பவர்கள் சாத்தானுடைய துணை இல்லாமல் இவர்களால் உலக ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கவே இயலாது. ஆகவே இவர்கள் தேடுகிற உலக ஆசீர்வாதங்களாலேயே அவர்கள் விசாலமான பாதாளத்தில் விழுந்து போவார்கள். இதையே மத்தேயு 7:13 கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமுமாயிருக்கிறது, அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர் என்று வேதம் கூறுகிறது. ஆனால் இடுக்கமான வாசல் வழியாக உட்பிரவேசிக்கிறவர்கள் பாடுகளின் வாயிலாகவும் பலவித உபத்திரவங்கள் மூலமாகவும் பரலோக ராஜ்யமாகிய விசாலமான ஸ்தலத்தை சுதந்திரிப்பார்கள். பரலோகமாகிய விசாலமான ஸ்தலத்தை சுதந்திரிக்க பிரயாசப்படுகிறவர்கள் கரடு முரடான பாதைகளும் பள்ளங்களும் மேடுகளுமானவற்றை கடந்துதான் விசாலமான பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க வேண்டும். ஆனால் நம்முடைய கர்த்தராகிய இயேசுவோ தம்மை பின்தொடர்கிற தம்முடையவர்களின் ஓட்டத்திற்கு இடையூறாக இராதபடி தம்முடையவர்களின் பாதையை செவ்வைப்படுத்தி ஓட செய்கிறவராக பரலோக ராஜ்யத்திற்கு வழிநடத்துகிறவராகவும் இருக்கிறார். ஆகவே கர்த்தராகிய இயேசுவை தங்கள் வாழ்வில் பின்பற்றாமல் அவர் வாக்குத்தத்தம் பண்ணிய பரலோக ராஜ்யமாகிய விசாலமான ஸ்தலத்தை சுதந்திரிக்கவே இயலாது. ஆகவே கர்த்தராகிய இயேசுவின் கிருபையை பற்றிக் கொண்டு அவர் காட்டும் நேர் வழியில் நடந்து நன்மைகளை, ஆசீர்வாதங்களை, பரலோக ராஜ்யத்தையும் சுதந்திரிப்போம். ஆமேன். அல்லேலூயா.